வாழ்க வளமுடன். சும்மா இருத்தலே சுகம். சும்மா இருக்கிறதுனா என்னன்றதை இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒய்ஃப் கிட்ட அவங்க தெரிஞ்சவங்க வந்து கேட்குறாங்க, ஹஸ்பண்ட் எங்க வேலைக்கு போயிருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா இருக்கிற. நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த அம்மா அந்த மனைவி வீட்டில் சும்மாவா இருப்பாங்க? காலையில் எழுந்திரிச்சு பசங்களுக்கு உணவு செஞ்சு கொடுக்கறது, கணவனுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு கொடுக்கறது, வீடை க்ளீன் பண்ணுறது. இப்போ நம்மளும் எதையோ எதிர்பார்த்து ஒரு செயல் செய்தால் அது வேலை. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் சும்மா இருத்தல். புரியுதுங்களா? சும்மா இருத்தலே சுகம். ஆன்மீகத்துல சும்மா இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம உலக வாழ்க்கையில மக்கள் எப்படி தெரியுமா புரிஞ்சுக்கிறாங்க? எந்த வேலையும் செய்யக்கூடாது, அதாவது இந்த உலக மக்கள் செய்யக்கூடிய நார்மலாக செய்யக்கூடிய எந்த வேலைகளும் செய்யக்கூடாது, சும்மா இருக்கணும்னு சொல்றதும் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. இது ஆன்மீகத்தில் இருக்க ஒரு சிலர் என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த உலக வாழ்க்கையில செய்யக்கூடாது, ஆனால் நம்ம ஆன்மீகத்துக்கு தேவையான பயிற்சிகள் செய்யலாம். இப்படி பார்க்கும்போது இவங்களும் ஒரு வேலை செய்கிறாங்க, அவங்களும் ஒரு வேலை செய்கிறாங்க, ஆக மொத்தம் ஏதோ செய்கிறாங்க. சும்மா இருத்தல்லாம் இது கிடையாதுங்க. சும்மா இருக்கிறதுனா என்னன்றதை இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிறாங்க, ஒய்ஃபு வீட்டில் இருக்காங்க. இப்போ ஒய்ஃப் கிட்ட அவங்க தெரிஞ்சவங்க வந்து கேட்குறாங்க, ஹஸ்பண்ட் எங்கே வேலைக்கு போயிருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா இருக்கிற. நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த அம்மா அந்த மனைவி வீட்டில் சும்மாவா இருப்பாங்க? காலையில் எழுந்திரிச்சு பசங்களுக்கு உணவு செஞ்சு கொடுக்கறது, கணவனுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு கொடுக்கறது, வீடை க்ளீன் பண்ணுறது, துவைக்கிறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளும் செய்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிற வார்த்தை சும்மா இருக்கிறேன். ஒரு ஸ்கூலில் ஒருத்தர் படிச்சுக்கிட்டு இருக்கார், காலேஜ் படிக்கிறாரு, படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. படித்து முடிச்ச பிறகு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் என்ன இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? சும்மா இருக்கிறேன். அவர் சும்மாவா இருக்காரு? வேலை தேடிக்கிட்டு இருக்காரு, இல்லை வீட்டு வேலைகள் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் சும்மா இருக்கிறதுனா எதையோ எதிர்பார்த்து செய்தால் அது வேலை. இப்போ வேலைக்கு போகிறாங்க, ஒரு சம்பளம் எதிர்பார்க்குறாங்க, ஒரு பதவி உயர்வுக்காக ஏதோ செய்கிறாங்க, பதவி உயர்வு உடனுன்றதுக்காக படிக்கிறாங்க, இல்லை அடுத்த வேலை ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதையோ எதிர்பார்த்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் வேலை. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நம்ம செய்யக்கூடிய செயல்கள் சும்மா இருத்தல். இப்ப இந்த வீட்டம்மா என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. காலையில எழுந்திரிச்சு சமைக்கிறதுல இருந்து வீடை கூட்டி கிளீன் பண்றதுல இருந்து துணி துவைக்கிறது எல்லா வேலையும் அவங்க செய்யறாங்க. ஆனா அவங்க சொல்ற வார்த்தை சும்மா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்கே எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு? ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட வேலை செய்யறாங்க. இப்ப நம்மளும் எதையோ எதிர்பார்த்து ஒரு செயல் செய்தால் அது வேலை. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் சும்மா இருத்தல். புரியுதுங்களா? இப்ப இப்படி சொல்லலாம், எந்த ஒரு செயல் நான் செய்கிறேன் என்று நினைத்து எனக்கு எதிர்பார்ப்பு நான் கிடைக்கும், எனக்கு வேணும்னு எதிர்பார்ப்பு செய்யும் போது கர்மாங்கிறது அங்க உருவாகும்.
நான் எதையும் எதிர்பார்க்கல, இந்த இறைவன் சொல்றார் நான் செய்யறேன், அவ்வளவுதான். இந்த நிலையில இருந்து மொத்தமா சரணாகதி நிலையில இருந்து நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் எனக்கு கர்மா வராது. அப்ப நான் வேலை செய்யறேன், ஆனா சும்மா இருக்கிறேன். புரியுதுங்களா? நல்லா கவனிங்க. எதிர்பார்த்து ஒரு செயலை செய்தால் அது வேலை. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்கண்டிஷனல் லவ்வோட, அன்கண்டிஷனல் அன்போட, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு சும்மா இருத்தல். நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களும் சரணாகதி நிலையிலிருந்து, இதை நான் செய்யல, என் மூலியமாக நடத்தப்படுகிறது, இறைவன் என் மூலியமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிலையிலிருந்து நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சும்மா இருந்து செய்யறது. புரியுதுங்களா? இதை பத்தி இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சாதனை வாழ்க்கையாக மாறுவதற்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.